ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை பிறக்க இருக்கக்கூடிய மார்கழி மாதம் முதல் நாள் அன்று நம் வீட்டில் எப்பொழுதுமே செல்வ வளம் பெருக வேண்டி இந்த மாதம் முழுவதும் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களிலும் மேலும் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான இந்த பொருட்களை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பொருட்களை நாம் நாளைய தினம் வாங்கி வைப்பதனால நம்ம வீட்டில் எப்பொழுதுமே செல்வ வளம் பெருகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் திருமணமாகாதவர்கள் இந்த மாதம் முழுவதுமே அதிகாலையிலேயே எழுந்து வழிபடுவதனால் திருமண பாக்கியமும் கை கொடுக்கும். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாகவே இருக்கு. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்ப கடந்து செல்லக்கூடிய கார்த்திகை மாதமும் ஒன்று. அதிலும் இந்த மார்கழியானது சிறப்பு மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. தேவர்களுக்கே உரிய ஒரு மாதம். 33 கோடி தேவர்களும் இந்த நேரத்துல தான் நம் வீட்டில் வாசம் செய்வதாக ஐதீகமும் இருக்கு. அதனால தான் மார்கழி மாதத்துல நாம வழிபாடுகளை செய்யும் பொழுது நம் வீட்டில் குடும்பம் எப்பொழுதுமே சுபிக்ஷமாகவே இருக்கும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து பூஜை வழிபாடுகளை செஞ்சு அதற்கு பிறகு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று பஜனைகள், இறைவனை ஆராதனை செய்வது என்று ஒவ்வொரு வருடமே முன்னோர்கள் இந்த வழிபாடுகளை தொடர்ந்து கடைபிடித்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். அப்படியான இந்த மாதத்துல நாமும் இந்த வழிபாட்டை கடைபிடிக்கும் பொழுது கண்டிப்பா நம் குடும்பமும் செல்வ செழிப்போடவே இருக்கும். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே தவறாமல் பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம விளக்கேற்றி வழிபடணும். அதற்கு காலையில எழுந்ததுமே குளிச்சு முடிச்ச பிறகு வாசலில் முடிந்தால் சாணம் தெளிக்கலாம், முடியாதவர்கள் மஞ்சள் கலந்த நீரால வாசலை தெளித்து சுத்தப்படுத்திக்கோங்க. அடுத்ததாக பச்சரிசி மாவினால வாசலில் கோலம் போட வேண்டும். இது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னு கேட்டீங்கன்னா பச்சரிசி மாவால கோலம் போடுவது நாம செய்கின்ற பல புண்ணியங்களுக்கு பலனான நம் புண்ணியத்தை நமக்கு தருமாம். ஹரி ஹரி என்பது பெருமாளையும் சி என்பது சிவனையும் குறிக்கும். இந்த இருவரும் ஒன்று சேர்ந்து நம் இல்லத்திற்கு வரவேண்டி என்பதற்காகவே அரிசி மாவினால நாம கோலம் போடணும். அது மட்டும் இல்லாம அந்த அரிசியை உண்ணக்கூடிய எறும்புகள் நம் குடும்பம் என்றென்றைக்கும் தழைத்து வாழ வேண்டும் என்று இறைவனிடம் மனதார வேண்டிக் கொள்ளுமா. அடுத்ததாக வீட்டினுடைய நிலைவாசல்ல கட்டாயமாக இந்த மாதம் முழுவதும் நாம 2 தீபங்களை ஏற்றணும். அதற்கு 2 மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. சுத்தமான பசுநெய் ஊற்றி எடுத்துக்கோங்க. பசுநெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றியும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். தாமரை தண்டு திரி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை பயன்படுத்துங்க. கிடைக்காத பட்சத்தில் பஞ்சு திரி பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றும் பொழுது அதில் ஒரே ஒரு அன்னாச்சி பூவை பயன்படுத்துங்க. அன்னாச்சி பூ என்பது சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய 6 முத்துக்களை உடைய அன்னாச்சி பூ, இதை ஒவ்வொரு அகல் விளக்குலையும் போட்டு நீங்க தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு வாசனை நிறைந்த ஊதுபத்திகளை வாசலில் ஏற்றி வைத்து அங்கேயே வச்சிடுங்க. இது கூட நெய், பஞ்சு திரு, தாமரை தண்டு, இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தை நமக்கு முழுமையாகவே பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாம அதில் சேர்க்கக்கூடிய அந்த அன்னாச்சி பூ என்பது 6 என்பது சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு எண். சந்தனமானது ராகு பகவானுக்கு உரிய ஒரு எண். இதை சேர்த்து நம்ம ஏற்றக்கூடிய இந்த தீபமானது இன்னும் விசேஷமான பலன்களை நமக்கு தரக்கூடியதாகவே இருக்கு. இது எல்லாம் செய்த பிறகு கட்டாயமாக நிலைவாசலை தொட்டு வணங்கிய பிறகுதான் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பூஜை அறையில தீபத்தை ஏற்றி வைத்து நம்ம நம்மளுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கணும். மார்கழி மாதம் முழுவதுமே இந்த ஒரு வழிபாட்டை முறையாக தவறாமல் கடைபிடித்தால் இல்லத்தில் அரியும் சிவனும் இணைந்து வருவதுடன் மகாலட்சுமி தாயாரும் சுக்கிர பகவானுடைய அருளும் ராகு பகவானுடைய அருளும் நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். இதனால நம் வீட்டில் செல்வ வளங்கள் பெருகவும் ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நாளை ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாளாகவே இருக்கு. இந்த நாள்ல இந்த மார்கழி 1 வந்திருப்பது இன்னுமே விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அதனால சூரிய ஓரையில இந்த 3 பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை வாங்கி உங்க பூஜை அறையில பயன்படுத்துங்க. கட்டாயமாக பணவரவு அதிகரிக்கவும் செய்யும். சூரிய ஓரை என்பது காலை 6லிருந்து 7 மணி, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி. இந்த 3 நேரத்துல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தை நீங்க வாங்கி கொள்ளலாம். முடியாதவர்கள் அன்றைய நாளில் ராகு காலம், யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள்ல இந்த 3 பொருட்களும் வாங்கி வைக்கலாம். முடியாதவர்கள் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வைக்கலாம். முதலில் ஏலக்காவை வாங்கி வைக்கணும். ஏலக்காய் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருளாகவே இருக்கு. அந்த நேரத்துல ஏலக்காயை வாங்கி பூஜை அறையில வைத்து மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பிறகு அந்த ஏலக்காய்களை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிடுங்க. இப்படி நீங்க செய்யறதுனால என்னன்னைக்குமே வீட்டுல பண தட்டுப்பாடு இல்லாம பண வரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம நாளைய தினம் பாத்தீங்கன்னா பஞ்சமி திதி முழுமையாகவே இருக்கு. இந்த நேரத்துல வாராகி அன்னைக்கு நாம வழிபாடுகளை செய்யும் பொழுது கட்டாயமாக வாராகி அன்னைக்கு பிடித்தமான மாதுளை பழத்தையும் வாங்கி வைப்பது இன்னுமே விசேஷம். அப்படி வாங்கி வைக்கக்கூடிய மாதுளை பழங்களை உதிர்த்து அதில் இருக்கக்கூடிய முத்துக்களை ஒரு கிண்ணத்துல போட்டுக்கோங்க. அதுல சிறிதளவு தேனை கலந்து நெய்வேத்தியமாக வைத்த பிறகு வீட்டில் உள்ள அனைவருமே இதை சாப்பிடலாம். இப்படி நாம செய்யறதுனால வாராகி அன்னையினுடைய அருளானது நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வளர்பிறை பஞ்சமியில இந்த மாதிரி நாம தேன் ஊற்றி வைப்பதனால வீட்டில் செல்வ வளங்கள் பெருகுவதோடு வீடு சுபிக்ஷமாகவும் இருக்கும். அடுத்ததாக நாம வாங்கக்கூடிய முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உரிய ஒரு பொருள் கோதுமை. ஞாயிற்றுக்கிழமையில இந்த மார்கழி ஒன்றானது வந்திருப்பதனால நம் வீட்டில் உணவிற்கு பஞ்சமே வராமல் இருப்பதற்காக இந்த ஒரு பொருளையும் நம்ம வாங்கி வைப்பதோடு இல்லாம பண வரவையும் தாராளமாக்கி கொடுக்கக்கூடிய வல்லமையும் இந்த ஒரு பொருளுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாம நோய்வாய் இல்லாமல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு இந்த வழிபாடு கட்டாயமாக நமக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாம திருமணமாகாத பெண்கள் இருந்தால் கட்டாயம் இந்த மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல பெருமாளை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபடுங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல வரன் அமையும். இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த மார்கழி மாதத்துல முதல் நாளை நாம நல்ல முறையில வரவேற்று இந்த மாதம் முழுவதுமே நல்ல சுபீட்சமாக இருப்பதற்கும் பொருளாதார வளர்ச்சியில எந்த ஒரு அறிவு நிலையும் இல்லாமல் இருப்பதற்கு பெருமாளை நினைத்து இந்த வழிபாட்டை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.